ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை வந்து பிளே ஆஃபுக்கு வந்து வரக்கூடாது, அதை வந்து வரவும் வந்து விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வரப்போகிற கேம் பற்றியும் மும்பை பற்றியும் வந்து பேசியிருக்காரு. அதை நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபுக்கு போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத இன்னும் ரெண்டு மூணு போட்டி வந்து தீர்மானிச்சிடும். அதில் சிஎஸ்கே அடுத்து ஆட போகிற ரெண்டு போட்டி வந்து முக்கியமான ஒரு போட்டியாக வந்து இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போ அடுத்து பார்த்தோன்னா சிஎஸ்கே மும்பை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இருபதாம் தேதி வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. ஆனால் வந்து மும்பை நடுவில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்து வருவாங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து தோற்கடிச்சாலும் அவங்க சிஎஸ்கே தோற்கடிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஒருவேளை எஸ்ஆர்ஹெச் கூட வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா இன்னமும் வெறி கொண்டு வந்து சிஎஸ்கே கூட ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருப்பாங்க. அதுலேயும் இந்த சீசனில் ஃபஸ்ட்டு கேம் சிஎஸ்கே மும்பை தான் அவங்களுக்கு முதல் கேமில் ஆடினாங்க. அதில் வந்து சிஎஸ்கே தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ ஆல்ரெடி இந்த சீசனில் சிஎஸ்கே கிட்ட மும்பை வந்து தோற்றுருக்காங்க. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே அப்படின்னாலே வந்து எப்படியாச்சும் வந்து மும்பை அடிச்சு பிடிச்சி வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்ப்பாங்க. மும்பை வந்து ரன் ரேட்டு ப்ளஸில் வந்து வச்சுருக்காங்க. சிஎஸ்கே வந்து ரன் ரேட்டை மைனஸில் வச்சிருக்கிறது சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ஒரு ட்ராபேக்காக வந்துருக்கு. பட் எந்த சீசனில் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா தலை dhoni சில விஷயங்களை வந்து மாற்றிருக்காரு. அதாவது வந்து யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறாரு. ஓப்பனரை வந்து மாற்றி லாஸ்ட் கேமில் பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீதை ஓப்பனிங் வந்து ஆட வச்சிருப்பாங்க. அதேமாதிரி அவே கேம்ஸ் அப்படின்னாலே மூணு ஸ்பின்னர் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினை வந்து தூக்கியிருக்காரு. இந்த மாதிரி யங் பிளேயர்ஸை அடுத்த கேமில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா வந்து கண்டிப்பாக ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் போன்ற பிளேயர்ஸ்க்கு அடுத்த சீசன் அடுத்த கேமில் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடியே வாய்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து சிஎஸ்கே ஏழு கேம் ஆனதுனால பாதி சீசன் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஏழு கேம் தான் இருக்குது. அதில் சிஎஸ்கே ஆட போகிற ஒரு ஒரு கேமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து கிடைச்ச வாய்ப்பை திரிபாதி, விஜய் சங்கர் போன்ற பிளேயர்ஸ் வந்து வீணடிச்சிட்டாங்க. அவங்களாம் நல்லா ஆடி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே இன்னும் ரெண்டு மூணு கேமில் வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். அவங்க சொதப்புனது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய பேட்டர்ஸ்க்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்குது. அப்போ சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபுக்கு போகணும் அப்படின்னா அடுத்து நடக்க போகிற ஏழு கேமில் ஆறு கேமில் வந்து ஜெயிச்சாகணும். அந்த மாதிரி ஜெயிச்சாங்கன்னா பதினாறு பாயிண்ட்ஸ் வந்து வாங்குவாங்க. எந்த டீமோட தயமும் இல்லாமல் ஈஸியாக சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடலாம். அப்படி இல்லை ஒருவேளை ஏழு கேமில் சிஎஸ்கே வந்து ஒரு அஞ்சு கேமில் மட்டும் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பதினாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி பதினாலு பாயிண்ட்ஸோடு இருந்தாங்கன்னா மற்ற டீம்ஸும் பதினாலு பாயிண்ட்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. அப்போ ரன் ரேட்டை வந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து அஞ்சு கேமில் ஒரு வேளை சிஎஸ்கே ஜெயிச்சாங்கன்னா ரன் ரேட்டை வந்து உயர்த்தணும். ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து டஃப்பான ஒரு சுச்சுவேஷனில் தான் சிஎஸ்கே வந்துருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து ஃப்ளெமிங் கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. உங்களால் வந்து நீங்கள் அடுத்து நடக்க போகிற மும்பை மேட்ச் பற்றி வந்து சொல்லுங்கள், உங்களால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா, பிளே ஆஃபுக்கு வந்து மும்பை வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, ஒரு வேளை வந்து மும்பை வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லதா, எந்த டீம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. அதற்கு வந்து ஃப்ளெமிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சீசன் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு சீசனாக மாறிட்டு இருக்கு. நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி வந்து அடாப்ட் ஆகணும். சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸான வயசான பிளேயர்ஸை தான் வச்சு நாங்கள் வந்து கப் அடிச்சிருக்கோம். பட் இப்போ வந்து ட்ரெண்ட் வந்து மாறிடுச்சு. அதுலேயும் குறிப்பாக அன்கேப்டு பிளேயர்ஸ் நிறைய பேர் எல்லா டீம்லேயும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதனால் வந்து நாங்களும் யங்ஸ்டர்ஸ்க்கு அதிகமான வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறோம்னு ஃப்ளமிங் சொல்லியிருக்காரு. கூடவே பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு வந்து போகிறத பற்றி இப்போ வந்து யோசிக்கல, நடக்க போகிற ஒரு ஒரு கேமையுமே நல்லா ஆடணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணுறோம். இனிமேல் வரப்போகிற எல்லா கேம்லேயும் அட்லீஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு seventy five to eighty percentage கேமில் வந்து ஜெயிச்சா மட்டும்தான் நாங்கள் வந்து பிளே ஆஃபுக்கு போக முடியும். ஸோ ஒரு ஒரு கேம்லேயும் நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மும்பை வந்து பிளே ஆஃபுக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்டால் மும்பை வந்தால் எங்களுக்கு வந்து பிரச்சனை தான். ஏன்னா நாங்கள் வந்து எந்த டீம் பிளே ஆஃபுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்போம்னா மும்பை தான் வரக்கூடாதுன்னு நினைப்போம். ரீசன் மும்பை வந்தாங்கன்னா சிஎஸ்கே மும்பை ஆடும்போது ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கும், ஃபேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. பட் எங்களுக்கு ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். இன்னும் இந்த வருஷம் அந்தளவுக்கு டீம் வந்து செட்டில் ஆகலை. அப்படி இருக்கிறப்ப மும்பையை பிளே ஆஃபில் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா அது எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக தான் வந்து மாறும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மும்பை பிளே ஆஃப் வராமல் இருந்தால் அது வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி ஃப்ளமிங் வந்து பேசியிருக்காரு. நன்றி.